பழனி அருகே ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் ஊழல் புகார் எழுந்ததை அடுத்து தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலம் ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் சமூக ஆர்வலர்கள் கள ஆய்வு மேற்கொண்டனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்டது மேலக்கோட்டையூர் ஊராட்சி. இந்த ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் அதிமுகவை சேர்ந்த தமிழ்ச்செல்வி தங்கராஜ் என்பவர் ஊராட்சி மன்ற தலைவராக உள்ளார். மன்ற தலைவராக உள்ளார். இந்த ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் போலியான ஆவணங்கள் மூலம் பல லட்சம் ரூபாய் கையாடல் நடந்துள்ளதாக புகார் எழுந்தது. இதையடுத்து தகவல் உரிமை சட்டத்தின் கீழ் ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் சமூக ஆர்வலர்கள் கள ஆய்வு மேற்கொண்டனர். இந்த ஆய்வில் காளிதாஸ் மற்றும் ஜான் பிரிட்டோ ஆகிய இரண்டு சமூக ஆர்வலர்கள் கள ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது ஊராட்சி மன்ற அலுவலக வரவு செலவு கணக்கு மற்றும் அதற்கான ஆவணங்கள் உட்பட பல்வேறு ஆவணங்களை ஆய்வு செய்தனர். இதில் சந்தேகப்படும் வகையில் சில ரசீதுகள் உள்ளதாகவும், அதே போல ஒரே தொகையை செலவு செய்ததாக கொண்ட பல ரசீதுகள் இருப்பதாகவும் தெரிவித்தனர். மேலும் இந்த ரசீதுகள் போலியாக இருக்குமோ என்ற சந்தேகம் இருப்பதாகவும், அந்த ரசீதுகளை உறுதி செய்து அவை போலியானவை என கண்டறியப்பட்டால் அதன் நகல்களை கொண்டு நீதிமன்றம் மூலம் சட்டப்படி ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க உள்ளதாகவும் தெரிவித்தனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.